Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நடிகை ரீசெண்டாக ஆஃப்டர்நூன் இந்த நியூஸை பார்த்த உடனே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை, இந்த சீரியலில் வந்து போலீஸ்காரர் இருக்கார் இல்லையா, அருணோட அம்மா கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே பாசிட்டிவான கேரக்டர், நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில். நிறைய ட்ராக் அவங்களுக்குமே இருந்துச்சு. அதுவும் அந்த கல்யாண டைம்லாம் அதிகப்படியாகவே சீரியலில் வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த சீரியல் மட்டும் கிடையாது, பாக்கியலட்சுமியில் பாக்கியாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி அந்த சமைக்கிறதுலலாம் ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் நடிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸ் வந்து கேட்டோடனே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா சீரியலில் இப்போ கூட பார்த்தோமே யா ரீசெண்டாக, என்ன அதுக்குள்ளே இறந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. வீட்டில் வந்து இஷ்யூஸ் போயிருக்கு போல இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ப்ராப்ளம்னால சூசைட் அட்டம் பண்ணி இறந்துருக்காங்க. இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கு. என்னங்க, எந்த காலத்துலங்க இருக்கீங்க, பிடிக்கலன்னா பிரிஞ்சு வந்திருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து தேவையா, முடிவு தேவையா அப்படின்ட்டு. எந்த ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து உடஞ்சி போயிருப்பாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. இவங்களோட நேம் வந்து ராஜேஸ்வரி. கேட்கவே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும். மோஸ்ட்டாக இந்த தற்கொலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு கிடையாது. அந்த தற்கொலை அப்படின்னும் போது யார்கிட்டயாவது மனசு விட்டு நெருங்கினவங்க கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், உங்களோட மனசு மாறும்.